படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி மூணாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் முக்கியமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்திப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னா சர் மார்க்கோ ரூபியா. சரிங்களா? இவர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கரோட சேர்ந்து ஒரு சந்திப்பு மேற்கொண்டாங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, புதிதாக உருவாகி வரும் தொழில்நுட்பங்களை பா தொழில்நுட்பங்கள் பாதுகாப்பு ஒத்துழைப்பு, எரிசக்தி துறை உறவினை வலிமைப்படுத்துறதுக்காக இந்த சந்திப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்திய பசிபிக் பிராந்தியங்களில் மேலும் தடை தடையற்றதாக்குதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம குவாட் அமைச்சகத்தின் கூட்டம் நடைபெற்றுச்சு. சரிங்களா? இதுல குவாட் அமைப்புல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, யூஎஸ் இருக்காங்க, ஆஸ்திரேலியா இருக்காங்க, ஜப்பான் இருக்காங்க, இந்தியா இருக்காங்க. இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு குவாட் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. இது எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்துச்சு. இந்த கூட்டம் எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வாஷிங்டன் டிசில நடந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, மொழிப்போர் தியாகிகள் தினம் எப்ப கொண்டாடுறோம் அப்படின்னா ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி கொண்டாடுறோம். இதை வந்து தமிழக அரசு என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா வீர வணக்க நாளா கொண்டாடுறாங்க. இதுக்காக பாடுபட்ட தலமுத்தையா, நடேசன், தர்மாம்பாள் ஆகியோருக்கான சென்னையில இருக்கக்கூடிய மூலக்கொத்தளம் மயானத்துல உள்ள நினைவிடத்துல மூன்று தியாகிகளுக்கான மரியாதை செய்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வர்ற இருபத்தஞ்சாம் தேதி இது நடக்க போறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன், இது நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கான விண்வெளி விண்வெளி ஓடம். சரிங்களா? விண்வெளியில் இருக்கக்கூடிய ஓடம் வந்து நம்ம ஒரு அமைக்க போறோம். சரிங்களா? விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் வந்து ஒன்று அமைக்க போறோம். அதுதான் இது. சரிங்களா? இதை நிறுவுறதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள விண்வெளியில நிறுவதற்கான இலக்கை வந்து ஐஎஸ்ஆர்ஓ வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப ரீசெண்டா ஸ்பேஸ் டாக்கிங், அதாவது space docking experiment is in twin satellite mission அப்படிங்கிற ஒரு மிஷனை வந்து நம்ம செஞ்சோம். அது வந்து எதுல அப்படின்னா பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி அப்படிங்கிற ராக்கெட் டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து விண்ணில் ஏவப்பட்டது. சரிங்களா? இந்த விண்ணுக்கு அனுப்பப்பட்ட ராக்கெட்ல ரெண்டு சேட்டலைட் இருந்துச்சு. ஒன்னு சேசர், இன்னொன்னு டார்கெட் இருந்துச்சு. இது ரெண்டையும் ஒருங்கிணைக்கும் பணி வந்து ஜூன் ஒன் சாரி ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து நடைபெற்றது. சரிங்களா? ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த ஸ்பேஸ் டாக்கிங் வந்து நடைமுறைப்படுத்தினதுல நான்காவது நாடா வந்து இந்தியா இருக்கு. இதுக்கு முன்னாடி யா எந்தெந்த நாடுகள்லாம் நடைமுறைப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, யுஎஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலயே இந்த ஸ்பேஸ் டாக்கிங்கை பண்ணிட்டாங்க. ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பண்ணாங்க. சீனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ணாங்க. இந்தியா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பண்ணிருக்காங்க. இதுல இந்த தரவரிசையில நம்மளும் இணைஞ்சிருக்கோம். சரிங்களா? இது முக்கியமான ஒண்ணு. இது மட்டும் இல்லாம ஐஎஸ்ஆர்ஓ எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிப்டீன்த் ஆகஸ்ட் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இப்ப ஐஎஸ்ஆர்ஓட தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னா வி நாராயணன் அவர்கள் இருக்காங்க. சரிங்களா? வி நாராயணன் அவர்கள் இருக்காங்க. இவங்க எத்தனாவது தலைவர் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்து நம்ம நேத்தே பார்த்தோம் பேட்டி பச்சோ பேட்டி பத்தோ அப்படிங்கிறது, அதாவது பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் அப்படிங்கிறதா இந்த திட்டம். பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் அப்படிங்கிறத அந்த திட்டம். இந்த திட்டத்துக்கான பத்தாண்டுகள் நிறைவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. பிரதமர் மோடி அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம். சரிங்களா? இதுல பெண் குழந்தைகளின் பாலின வீதம் குறைந்த மாநிலங்கள்ல இப்ப தற்போது வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. இது முன்னேறி இருக்கு, அதுக்காக தான் இந்த பத்தாண்டு நிறைவு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்காக மோடி அவர்கள் வந்து பெண் குழந்தைகளை வந்து பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு வந்து கல்வி அளிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருக்காரு. இது இந்த திட்டத்தை திட்டம் வந்து வெற்றி அடைஞ்சதுக்கும் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காரு. சரிங்களா? பேட்டி பச்சோ பேட்டி பச்சோ அப்படிங்கிறது. அடுத்து இந்தியாவின் துணைக்கண்டம். சரியா? இந்தியாவின் துணைக்கண்டத்தின் வரலாறு கண்ணோட்டத்தை மாற்றியமைக்கும் இரும்பின் தொன்மை என்னும் நூலை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிடுறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கீழடியில திறந்தவெளி அருங்காட்சியகம் வந்து அமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய இடத்துலயும் அருங்காட்சியகம் வந்து அமைக்கிறதுக்கான அடிக்கல் இன்று இன்று வந்து நாட்டிருக்காங்க. சரிங்களா? அடிக்கல் நாட்டப்பட்டது இன்னைக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம கீழடி இணையதளம் ஒண்ணு தொடங்கியிருக்காங்க. இது இது யாரு தொடங்கினா அப்படின்னா தொல்லியல் துறை அமைச்சகம் அமைச்சகம் தான் இது இது பண்ணியிருக்காங்க. இதுக்கான நிகழ்ச்சி இன்னைக்கு சென்னையில வந்து நடைபெற்றுச்சு. அந்த நிகழ்ச்சியில கண்காட்சியும் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுலதான் வந்து இரும்பின் தொன்மை அப்படிங்கிற நூலை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வெளியிட்டார். சரிங்களா? அதாவது ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இன்று வெளியிட்டார். சரிங்களா? அதுல கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகமும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகமும் ஆகியவற்றிற்கு அடிக்கலம் நாட்டியிருக்காங்க. கீழடி இணையதளமும் தொடங்கப்பட்டிருக்கு. சரி, தொல்லியல் துறை அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தங்கம் தென்னரசு அவர்கள். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, தங்கம் தென்னரசு அவர்கள் தான் வந்து ஆஹ் நம்மளுடைய தொல்லியல் துறை அமைச்சராக இருக்காங்க. சரிங்களா? இதுக்கு இந்த கண்டுபிடிப்பு இரும்பின் தொன்மை அப்படிங்கிற கண்டுபிடிப்புனால மூவாயிரத்தி ஐநூறு கிபி மூவாயிரத்தி சாரி கிமு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய முந்தையது அப்படிங்கிறது சொல்றாங்க இந்த இரும்பு வந்து. சரிங்களா? இது இப்ப கார்பன் கதிரியக்க இது மூலியமாக கண்டறியப்பட்டது. வயது க கண்டறியும் இல்லையா, அதன் மூலியமாக கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நாளைக்கு இன்னும் தெளிவாகவே கொடுப்பாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அடுத்து சுகாதார சேவை மேம்பாட்டிற்கான தேசிய சுகாதார இயக்கம் மேலும் ஐந்து ஆண்டுகள் நீட்டிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க.
இதுக்காக மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதுக்கான இலக்கா வந்து ரெண்டாயிரத்தி முப்பதை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பத்து ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள்ல இருபது லட்சம் சுகாதார பணியாளர்கள் பணியில் இணைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த தேசிய சுகாதார இயக்கம் வந்து ரெண்டு திட்டத்துக்கான இணைச்சு ஒருங்கிணைத்து கொண்டு வரப்பட்டது. என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தேசிய ஊரக சுகாதார இயக்கம் என்ஆர்ஹெச்எம் அப்படிங்கிறதும் தேசிய நகர்ப்புற சுகாதார இயக்கம், இந்த ரெண்டு இயக்கமும் சேர்ந்து தேசிய சுகாதார இயக்கம் அப்படின்னு சொல்லி தொடங்கப்பட்டது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இந்த ரெண்டு திட்டமும் எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இதுல மூணு வருஷத்துல தாய் சேய் நலம், நோய் ஒழிப்பு, சுகாதார உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு ஆகியவற்றில் முன்னேற்றம் அடைந்திருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலியமா. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜனவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் எவ்வளவு பேத்துக்கு இருநூத்தி இருபது கோடி பேத்துக்கு வந்து கரோனா தடுப்பூசி வந்து தவணையாக செலுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இல்லாம தேசிய காசநோய் ஒழிப்புக்கான டார்கெட்டா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தே இருபத்தஞ்சை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு லட்சம் பேரா இருந்த இந்த காசநோய் ஒரு லட்சம் பேர்ல இருநூத்தி முப்பத்தி ஏழாக இருந்துச்சு இந்த காசநோய் இது. சரிங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப காசநோய் ஒழிப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நம்ம ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த ஆண்டுக்குள்ள. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்திரா தனுஷ் இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இந்திரா தனுஷ் தடுப்பூசி திட்டம் இது இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிக்கப்பட்டது. மலேரியாவால பாதிக்கப்பட்டு இறப்பு இறப்பு விகிதம் வந்து பதிமூணு புள்ளி இருபத்தி எட்டு சதவீதமா இருந்துச்சு. இப்ப மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி பிளஸ் குழந்தைகளுக்கான தடுப்பூசியை வந்து இதனால செலுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்கான தடுப்பூசி செலுத்துறாங்க இல்லையா, இந்த திட்டத்துக்கான பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்துறோம் அப்படின்னா இந்திரா தனுஷ் தடுப்பூசி திட்டம் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துக்கான பேரு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகே, அடுத்து பிரதமரின் தேசிய டயாலிசிஸ் திட்டம், அதாவது பிஎம்என்டிபி இருக்கு இல்லையா, இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலுல வந்து நாலு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம் பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அரிவாள் செல் ரத்த சோகை ஒழிப்பு இயக்கம் இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா first July two thousand twenty த்ரீல வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இதுலயே வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே சுகாதாரத்துறை சார்ந்த இது கேள்விகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? அடுத்து சணலுக்கான ஆதார விலை உயர்வு, அதாவது கச்சா எண்ணெய் கச்சா சணல் இருக்கு இல்லையா, அதோட குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து உயர்த்திருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. மினிமம் செல்லிங் பிரைஸ், அதாவது இது எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது குவிண்டாலுக்கு ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா வந்து உயர்த்திருக்காங்க. எத்தனை சதவீதம் உயர்த்திருக்காங்க அப்படின்னா ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் பதினஞ்சுல எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறா தான் இருந்திருக்கு ஒரு குவிண்டாலுக்கு. சரிங்களா? இப்ப இது உயர்ந்திருக்கு. சரி, முதல் தேசிய சணல் ஆலை எங்க இருக்கு அப்படின்னா ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தால இருக்கு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஜெனரல் ஸ்டடீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டாபிக். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சணல் ஆலை எங்க தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தால இருக்கக்கூடிய ரிஸ்ரா அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல தான் இதை தொடங்குறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஜிகேல கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதுக்கப்புறம் லடாக்கில் ராணுவ கட்டிடம் ரெண்டு பெய்லி பாலம் வந்து திறந்திருக்காங்க. இது எங்க அப்படின்னா லடாக் யூனியன் பிரதேசம் இருக்கு இல்லையா, அங்க சியாக் சியாக் மற்றும் நுப்ரா பள்ளத்தாக்குக்கு இடையே, அதாவது சியாக் ஆற்றின் மீது இந்திய ராணுவத்தால் கட்டப்பட்ட ரெண்டு பெய்லி இரும்பு பாலங்கள் வந்து தொடங்கியிருக்காங்க திறந்திருக்காங்க இப்ப. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, லடாக்ல இருக்கக்கூடிய ராணுவம் கட்டின ரெண்டு பெய்லி பாலங்கள் எங்க அப்படிங்கிறது கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் முப்பத்தி மூணு சதவீதம் கடல் அரிப்பு தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் தலைமை விஞ்ஞானி அவர்கள், அதாவது ராமநாதன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இவரு எத்தனை பேர் கொண்ட குழு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைவர் மற்றும் ஒன்பது பேர் கொண்ட குழு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் முப்பத்தி மூணு சதவீதம் கடல் அரிப்பு வந்து நடந்திருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு ரெண்டு நிறுவனம் இருக்கு, அதாவது சிஎஸ் சிஎஸ்ஐஆர் இருக்கு இல்லையா, அதாவது Council of Scientific and in Industrial Research அப்படின்னு இருக்கு இல்லையா, இது இந்த அமைப்பு மூலியமா என்ஐஓ, சரிங்களா, National Institute of Ocean Oceanography அப்படிங்கிற இந்த இந்த ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா என்ஐஓட ஹெட் குவார்டர்ஸ் கோவால இருக்கு. இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஆரம்பிக்கப்பட்டது. சிஎஸ்ஐஆர் எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இதுக்கான டைரக்டர் ஜெனரலா யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கலைச்செல்வி அப்படிங்கிறவங்க தான் இருக்காங்க. Council of Scientific and Industrial Research அது அந்த இதுக்கான டைரக்டரா யார் இருக்காங்க, டைரக்டர் ஜெனரல் யார் இருக்காங்க அப்படின்னா கலைச்செல்வி. ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான ஒண்ணு. அடுத்து முதல் ஒலிம்பிக் ஆராய்ச்சி மாநாடு எங்க நடக்குது அப்படின்னா குஜராத்ல இருக்கக்கூடிய காந்தி நகர்ல நடக்க போகுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்வதேச பங்சாவ் பாஸ் விழா இது எங்க நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அருணாச்சல் பிரதேசத்துல தான் நடக்குது. சரிங்களா? அப்ப இது ஒரு கால்வாய், அதாவது கேனல் இருக்கு இல்லையா, அது அது சம்பந்தப்பட்ட ஒரு இடம் தான். சரிங்களா? இது அருணாச்சல பிரதேசத்துல நடக்கக்கூடிய ஒரு சர்வதேச பங்சாவ் பாஸ் விழா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரத்தகிரி பௌத்த தலம் எங்க இருக்கு அப்படின்னா ஒடிசால இருக்கு. சரிங்களா? ரத்னகிரி பௌத்த தலம் எங்க இருக்கு அப்படின்னா ஒடிசால இருக்கு.
கவாச்சம் அமைப்பு இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கேரளால இருக்கு. இது எந்த எதற்கான அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேரிடரின் போது முன்னறிவிப்புக்கான அமைப்பு. சரிங்களா? கவாச்சம் அப்படிங்கிறது பேரறி பேரிடரின் போது முன்னறிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப சுனாமியோ இதே நிலநடுக்கமோ வருது அப்படின்னா இந்த அமைப்பு வந்து நமக்கு வந்து தெரிவிக்கும் அப்படிங்கிறதான். சரி, இன்னைக்கு அதாவது ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இன்னைக்கு யாரோட பிறந்த தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்த தினம். இதை வந்து என்ன தினமா கொண்டாடுறோம் அப்படின்னா பர்கிராம் திவாசா கொண்டாடுறோம். இது வலிமை தினம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சரிங்களா? இவர் எப்ப பிறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல பிறந்தாரு. இவர் எப்ப இறந்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இறந்ததா சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இவருடைய இறப்பு வந்து பெரும் மர்மமாவே இருக்கு. சரிங்களா? இவர் இறப்புக்காக ஒரு கமிட்டி போட்டாங்க. சரிங்களா? இவர் இறந்தாரா இறந்தாரா அப்படிங்கிறதுக்காக ஒரு கமிட்டி போட்டாங்க. அதுக்கு போட்ட கமிட்டி பார்த்தோம் அப்படின்னா மூணு கமிட்டி இருக்கு. ஒன்னு கோஸ்லால், இன்னொன்னு ஷாநவாஸ், இன்னொன்னு முகர்ஜி. இவங்க மூணு மூணு கமிட்டி இருக்கு. இதுல ஷாநவாஸ் கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இறப்பு தைவான் விமான விபத்து மூலியமாக இறந்ததா ஒரு தகவல் சொல்றாங்க. இவர் இறந்ததுக்கான எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படின்னு சொன்ன கமிட்டி எது அப்படின்னா முகர்ஜி கமிட்டி தான். சரிங்களா? இவர் இறந்ததுக்கான எந்த ஒரு சான்றும் இல்லை அப்படின்னு சொன்னது முகர்ஜி கமிட்டி. கோஸ்வால் கமிட்டியும் இதை தான் சொல்லியிருக்கோம். இவர் இறந்ததுக்கான எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தது ஜனவரி இருபத்தி மூணாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் பார்த்தோம். இனி வரும் வரு வரக்கூடிய கரண்ட் அஃபேர் எல்லாமே ரெகுலராக பார்ப்போம். Day to day current affair ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இலக்கணம் இலக்கணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் வினாக்களும் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இலக்கணம் ஆறாவது மற்றும் ஏழாவதுக்கான இலக்கணம் வந்து வீடியோ வந்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் வெற்றி பெறுறதுக்காக வாழ்த்துக்கள். Thank you.